திருச்சியில் காவலர் குடியிருப்பில் இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகர். பிரபாகர், இந்த கொலை சம்பவம் எப்படி நடந்தது, விவரங்கள்?
மோனிசா, திருச்சி மாநகருக்கு உட்பட்ட இந்த பீமநகர் கீழத்தெருவையைச் சேர்ந்த இந்த தாமரை செல்வன் ஒரு தனியார் கம்பெனியில பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில இன்று காலை இந்த பீமநகர் இந்த பழைய தபால் நிலைய சாலையில் அவரது இருசக்கர வாகனத்தில் சென்ற போது இரண்டு இருசக்கர வாகனத்தில், அதாவது எதிரே எதிரே இந்த ஆப்போசிட் பகுதியில் இரண்டு பேரும் ஒரு வாகனத்தில் ஆப்போசிட் மூன்று பேர் ஒரு இருசக்கர வாகனத்தில் அவரை வந்து வழிமறித்து அந்த ஒத்தக்கடை பகுதியிலே அவரது முதலாவதாக அங்கே வெட்டியுள்ளார்கள். அதனை தொடர்ந்து அவர் அவர்களிடமிருந்து தப்பித்து செல்வதற்காக அருகில் உள்ள இந்த காவலர் குடியிருப்பு பகுதியிலே இந்த தாமரை செல்வன் என்பவர் ஓடி சென்ற அவரது இருசக்கரத்தை போட்டுவிட்டு ஓடி சென்றுள்ளார். அவரை துரத்தி, அதாவது இந்த ஐந்து பேருமே அவரை துரத்தி கொண்டு இந்த காவலர் குடியிருப்பு பகுதியிலே உள்ளே சென்றுள்ளார்கள். அங்கு காவலர் ஒரு வீட்டில் உள்ளே அவரை வைத்து சரமாரியாக ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக வெட்டியுள்ளார்கள். இது குறித்து அந்த பகுதியில் இருந்த மக்கள் உடனே காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார்கள். தகவலின் அடிப்படையில் அவரது உடலை மீட்டு போலீசார் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் இந்த இது பண்ணி விசாரணையானது மேற்கொண்டார்கள். விசாரணையில் குறிப்பாக இந்த இவரை வெட்டியவர்கள் ஸ்ரீரங்க பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது முதற்கட்டமாக தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து இளமாறன் என்ற கொண்டைமேட்டு பகுதியைச் சேர்ந்த ஒரு நபரை பிடித்து தற்போது கைது செய்து விசாரணையானது நடத்தி வருகிறார்கள்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரபாகர்.